எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ஒன் பாட் ரச சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாடு அரிசி எடுத்துருக்குங்க. புழுங்கல் அரிசி, பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கிறலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு துவரம் பருப்பு பச்சரிசி இந்த அரிசி ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்க்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பூண்டு பற்கள், ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம ரச சாதம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா இப்போ நம்மளுக்கு காஞ்சிருச்சு. அது கூட அரைச்சி வச்சுருந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த அந்த ரச சா பொடி விழுதை சேர்த்து நல்லா இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி வதக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ப வதக்கியாச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கிறலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கு, அதையும் இது கூட சேர்த்து தக்காளி பழமும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு வதங்கி வரட்டுங்க. தக்காளி பழம் நல்லா இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அரை நம்ம ஆல்ரெடி அங்கே ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறலாம். அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரு லெமன் சைஸு புளியை வந்து நம்ம பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சாச்சு. இந்த ரச சாதத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு அல்லது தூளுப்பு சேர்த்துக்கிறலாம். நம்ம இந்த டம்ளரில் தாங்க அரிசி எடுத்துச்சு. அதே டம்ளர்லேயே நம்ம ஊற வச்சுருந்தா அந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சி அது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு டம்ளர் வந்து புளி தண்ணி சேர்த்தாச்சு. இந்த புளி தண்ணியோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரச சாதத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி கழுவி ரெடியாக இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த புளி தண்ணியில் அந்த உப்போடு சேர்த்து நல்லா ஈர்த்து வந்துடும். இப்போ கருவேப்பிலை மல்லியும் இது கூட சேர்த்தாச்சு. நம்ம இந்த கருவேப்பிலை மல்லி சேர்த்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக நம்மளுக்கு கொதி வரட்டும். ஆல்ரெடி புளித்தண்ணி வந்து நம்மளுக்கு ஒரு டம்ளர் ஆச்சு. இப்போ நம்ம நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் ரச சாதம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி இது பண்ணும்போது தான் கொல கொல குழைவாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது இன்னொன்று, நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சட்டுன்னு வந்து அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடுங்க. அதனால நம்ம கூட தண்ணி ஊற்றி பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லை லேசான ஒரு பபுள் வந்த பிறகு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு மூணு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. நம்ம நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் புளி தண்ணி சேர்த்துமே இப்போ தண்ணியெல்லாம் ஈர்த்துருச்சு. சைடில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அருமையான ஒன் பாட் ரச சாதம் வந்து தயாராகிடுச்சுங்க. சட்டுன்னு நம்ம அந்த ரச சாதம் பண்ணி முடிச்சிடலாம். காலேஜ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் யார் வேணால் யாருக்கு வேணால் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு நொடியில் செஞ்சிடலாம். முதல் நாள் வந்து வந்து நம்ம ஹெவியாக ஏதாவது மீல் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி லைட்டாக ரச சாதம் சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்கு வந்து எதுவும் பண்ணாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து பண்ணி முடிச்சிடலாம். சூப்பரான இந்த பர்ஃபெக்டான ரச சாதம் லஞ்ச் மெனுவை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த தண்ணியிலே இது நல்லா இதாகி வரட்டும். நல்லா குழைவாக நம்மளுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் வந்து தயாராகிடுச்சு. வாங்க, நான் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அருமையான ஒன் பாட் ரசம் சாதம், அது கூட ஆப்டான வாழைக்காய் வறுவலுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து அது கூட கொஞ்சமாக வந்து முட்டை பொரியல், இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான மாதுளம் பழம் முத்துக்கள். இந்த லஞ்ச் மெனு எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.